பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிடர் குழுவின் சார்பாக வைகாசி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சோமையா ஐயா நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் வந்திருக்கின்றோம். இப்போ இந்த வைகாசி மாத பலன்கள் வந்து பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்துலேயும் என்னென்ன நல்ல நாட்கள் சுப நாட்கள் இருக்கிறது, அதே போல் கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்முடைய டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா சொல்லுவாங்க.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் இப்போ பார்க்க போகிறது ஒவ்வொரு மாதமும் பலன்கள் பார்த்துக்கிட்டு வரோம். அதுபடி இந்த வருஷம் குரோதி மாதம் வைகாசி மாத பலன்களை பார்க்க போகிறோம். சரி, பலன்களை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்துட்டு பார்த்தோம்னா ரொம்ப சௌகரியமாக இருக்கும். இதில் பிறக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னாக்கா வைகாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது ஆங்கில தேதி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை. நமக்கு பொறுத்தளவுக்கு என்றைக்குமே ஒரு புது மனைக்கு பூஜை போடணும் அப்படின்னாக்க வாஸ்து நாட்களில் போடுறது சிறப்பாக இருக்கும். வாஸ்து நித்திரை விடுற நாட்கள் அப்படின்றத பொறுத்தளவு பார்த்தா வருஷத்துக்கு எட்டு நாட்கள் வரும். நம்மளுடைய எதே நம்மளோட அதிர்ஷ்டமோ என்னமோ இப்போ இந்த வைகாசி மாதத்துலேயே இந்த வாஸ்து நித்திரை விடுற நாள் வருது. அப்போ இதுவரையிலும் மனம் வாங்கி வச்சுட்டு பூஜை போடுறதுக்கு காத்துக்கிட்டு இருந்தவங்க அத்தனை பேருக்கும் இந்த மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வாஸ்து நேரம் அப்படின்றது காலையில் ஒம்பது அஞ்சுலேருந்து பத்து முப்பத்தஞ்சு வரலும் இருக்குது. அதுலேயே ஆஸ்பீசியஸ், அதாவது மிக பரம பவித்திரமான நேரம் அப்படின்றது ஒம்பது ஐம்பத்தி ஒம்போதுலேருந்து பத்து முப்பத்தஞ்சு வரலும். இந்த காலகட்டங்களில் ராகுகாலம், யமகண்டம், குளிகன், கரிநாள் எதுவுமே பார்க்க வேண்டாம். வாஸ்து நித்திரவிட நாள் பூஜை போட்டாச்சு அப்படின்னா அந்த கட்டட வேலை நிற்காம கண்டினியூவாக போகும். கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும், அதே போல் மெட்டீரியல் எல்லாமே கிடைக்கும். எந்த சங்கடமும் இல்லாமல் நிகழ்த்தக்கூடிய நாள் இந்த வைகாசி மாதம் இருபத்தொன்னாம் தேதி, ஆங்கில தேதி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சரி, இதுக்கு அடுத்தது பார்க்கணும் அப்படின்னாக்க வைகாசி மாதம் அப்படின்னாலே விசாகம் அப்படின்றது. வைகாசி விசாகம் வருது வைகாசி மாதம் பத்தாம் தேதி, ஆங்கில தேதிக்கு இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி விசாகம்.
சரி, இதுக்கு அடுத்தது வைகாசி மாதம் பதினஞ்சாம் தேதி, அதுக்கு ஆங்கில தேதி அப்படின்றது இருபத்தெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அக்னி நட்சத்திர தோஷ நிவர்த்தி. எப்பொழுதுமே அக்னி நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு சூரியன் சித்திர மாசத்துல பரம உச்சத்தில் வரும்பொழுது வரக்கூடியது அக்னி நட்சத்திர தோஷம்னு பேர். அக்னி நட்சத்திரம்ன்றது மே நாலுலேருந்து மே இருபத்தொன்று வரையிலும் அக்னி நட்சத்திரம் இருக்குது. அதில் வந்து முன்கத்திரி பின்கத்திரி எப்படிம்பாங்க. முன்கத்திரின்றது ஏழு நாள் முன்னாடி, பின்கத்திரின்றது ஏழு நாள் பின்னாடி. அப்படி பார்க்கும்போது இருபத்தொன்று ஏழு இருபத்தெட்டில் அக்னி நட்சத்திர தோஷ நிவர்த்தி ஆகுது. இந்த காலகட்டங்களில் பெரும்பாலான சுப நிகழ்ச்சிகளை தவிர்ப்பது நல்லது. வேற தவிர்க்க முடியாமல் பண்ணணும்னா அருகில் உள்ள ஜோசியர்கிட்ட கேட்டுக்கிட்டு பண்ணலாமான்னு கேட்டுக்கிட்டு பண்ணுங்க. மற்றபடி இந்த இருபத்தெட்டு நாளும் முன்கத்திரி பின்கத்திரியில் பண்ணுறதை தவிர்ப்பது மிக சிறந்தது. சரி, இப்போ இந்த வைகாசி மாதம் பிறக்கும் பொழுது எந்தெந்த கோள்கள் எந்தெந்த நிலையில் இருக்குது அப்படின்றத கோள் சாரம் அப்படிம்போம், அதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு காலபுருஷ தத்துவத்துப்படி முதல் ராசி அப்படின்றது மேஷ ராசி. மேஷ ராசியில் புத பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது ரிஷப ராசி, சூரிய பகவானும் மாறின குரு பகவானும் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது கன்னியா ராசி, கன்னியா ராசியில் கேது பகவான் இருக்காரு. அதுக்கு அடுத்தது கும்ப ராசியில சனி பகவான் இருக்காரு. காலபுருஷ தத்துவத்தின் கடைசி ராசியான மீன ராசியில செவ்வாய் பகவானும் ராகு பகவானும் இருக்கின்ற இந்த கோல்சார நிலையில இந்த வைகாசி மாதம் பிறக்குது. நம்ம எப்பொழுதுமே இந்த கோல்சாரத்தில் பலன் சொல்றது அப்படின்றத பொறுத்தளவுக்கு ரெண்டு விதமாக இருக்குது. மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள் இருக்குது. மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு குரு பகவான் சற்றேறக்குறைய ஒரு வருஷம், அடுத்தது ராகு கேது பகவான் சற்றேறக்குறைய ஒன்றரை வருஷம், சனி பகவான் ரெண்டரை வருஷம். இதை தவிர பாக்கி கிரகங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இவங்களை வச்சுக்கிட்டு பலன் சொல்றது. இதை தவிர உங்களுக்கு செவ்வாய் இது வச்சுக்கிட்டு பலன் சொல்றது. அப்போ நாம் இப்போ பலன் சொல்ல வர்றது வந்து விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சுக்கிட்டு சந்திரன் ரெண்டரை நாளைக்கு ஒரு ட்ரிப் மாறுறாரு. அப்படி மாறும் பொழுது இந்த வைகாசி மாசத்துல என்னென்ன கிரகங்கள் அதுக்குள்ளார மாறுறாங்க. எப்பொழுதுமே இந்த சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் நாற்பத்தோரு நாள்லேருந்து நாற்பத்தஞ்சு நாள் மாறுவாங்க. அதுபடி மாறக்கூடியது அப்படின்ற பொறுத்தளவுக்கு இருபது அஞ்சு சுக்கிர பகவான் ரிஷபத்தில் மாறுறாரு. அதுக்கு அடுத்தது இருபத்தி நாலு அஞ்சு புத பகவான் ரிஷபத்துக்கு மாறுறாரு. முப்பத்தி ஒன்று அஞ்சு செவ்வாய் மேஷத்துக்கு மாறுறாரு. அதுக்கு அடுத்த மாற்றம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஒம்பது ஆறு புத பகவான் மிதுனத்துக்கு மாறுறாரு. பதிமூணு ஆறு சுக்கிர பகவான் மிதுனத்துக்கு மாறுறாரு. அப்போ இந்த நாலு கிரகங்களும் மெல்ல செல்லும் கிரகங்கள் கிடையாது, விரைவாக செல்லும் கிரகங்கள். இதை வச்சுக்கிட்டு தான் நாம பலன் சொல்ல போகிறோம். அதுபடி இப்போ பலனை பொறுத்தளவுக்கு மேஷத்திலிருந்து மீனத்துக்கு வரையிலும் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் உண்டு அப்படின்றத விரிவாகவும் விளக்கமாகவும் பார்ப்போமா? அன்பான மீனராசி என்பர்களே, இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போமா?
நீங்கள் வைகாசி மாதம் பிறக்கிற டயத்திலேயே உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் மூணாம் இடத்துக்கு போகிறார். மிக விசேஷமாக மிக விசேஷம். அங்கே பார்த்தோம்னாக்க உங்கள் ராசிக்கு ஆறுக்கு உண்டான சூரிய பகவான் இருக்கார், மூணுக்குண்டான சுக்கிர பகவானும், நாலுக்கும் ஏழுக்கும் உண்டான புத பகவானும் இருக்கிறாங்க. அப்போ உங்களுடைய கம்யூனிகேஷன் பாவம் மிகவும் வலுப்பெறுது. சாதாரணமாக வலுப்பெறலை. சூரியன் இருக்காரு, புதன் இருக்காரு, சுக்கிரன் இருக்காரு, குரு இருக்கிறாரு. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை சிரமேற்கொண்டு செய்யக்கூடிய ஆட்கள் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கிடைக்குமா? கிடைக்கும். இதை தவிர ராசியிலேயே ராகு இருக்கார். அந்த ராகுக்கு இடம் கொடுத்த குரு அப்படின்றதுனால கோதண்ட ராகுவாக இருக்கார். அப்போ கொஞ்சம் ஏழாம் இடம் அப்படின்றது கேது, ஏழாம் இடம்ன்றது நம்மளோட life partner plus business partner. இவங்களால சின்ன சின்ன சிக்கல்கள் ஏற்பட்டு இருந்துச்சு இத்தனை நாளாக. ஆனால் இந்த வைகாசி மாதத்தில் குரு பகவானானவர் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெயர்ந்து அவர் அஞ்சாம் பார்வையாக உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ கணவன் மனைவி ஒற்றுமை கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதுவரையிலும் லைஃப் பார்ட்னர் கூட உங்களுக்கு இருந்த டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன் மறையக்கூடியது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழில் பார்ட்னர் கூட இருந்த சின்ன சின்ன கருத்து வேற்றுமைகளும் இந்த காலகட்டங்களில் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர குருபலம் என்கின்ற வியாழன் நோக்கு உங்களுக்கு ராசிக்கு பன்னெண்டுல விரய சனி நடந்துட்டு இருக்கு. குருவானவர் ஏழாம் இடத்தை பார்க்கிறார். மீனராசிக்கு சேர்ந்தவங்களுக்கு இதுவரையிலும் திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அது எல்லாம் இந்த காலகட்டங்களில் நீங்கி சுப விரயமாக போகுது. ஏன்னா பன்னெண்டுல சனி ஆட்சி பெற்ற சனி சுப விரயமாக போகுது. அதே போல அஞ்சாம் இடம் நல்லா இருக்கா? அஞ்சாம் இடம் நல்லா இருக்கு. இதுவரை திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த குழந்தைகளுக்கு கண்டிப்பா வம்சம் விருத்தி என்கின்ற திருமண தடைகள் விலகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகுமா? உண்டாகும். இதை தவிர மூணாம் இடத்துல இருக்கிற குரு பகவானானவர் உங்களுடைய பதினொன்னாம் இடத்தை பார்க்கிறார். பதினொன்று அப்படின்றது லாபஸ்தானம். அந்த லாபங்கள் கூடக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்களில் என்ன தொழில் தொடங்கினாலும் நல்லபடியாக லாபம் இருக்குமா? லாபம் இருக்கும். பெரும்பாலும் பார்த்தோம்னாக்கா மீனத்துக்கு அதிபதி குரு, பிரகஸ்பதி குரு. இவங்களை பொறுத்தளவுக்கு கோடி ரூபாயா மரியாதையா அப்படின்னா மரியாதை எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள், நல்ல மூளை உள்ள நபர்கள். அப்போ இவங்க மூளையை வச்சுக்கிட்டு இந்த காலகட்டங்களில் எந்த தொழில் தொடங்கினாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், வச்சதெல்லாம் விடிவு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். அப்போ பணத்துக்கு பஞ்சமே கிடையாது. ரெண்டாம் அதிபதி ரெண்டுலேயே ஆட்சி பெற்ற ஆண் செவ்வாயா இருக்காரு. மூணாம் இடத்துல சூரிய பகவான் இருக்காரு, குரு பகவான் இருக்காரு, புத பகவான் இருக்காரு. எல்லாமே இந்த காலகட்டங்களில் மீனராசிக்காரங்களுக்கு வைகாசி மாதம் அப்படின்றது ஒரு ஆனந்தமான மாதம்னு சொல்லலாமா? ஆனந்தமான மாதம்னு சொல்லலாம். சரி, இதை தவிர நாம் எப்போதுமே மாச பலன்கள் சொல்லக்கூடியது அப்படின்றத பொறுத்த அளவுக்கு மெல்ல செல்லும் கிரகங்களை வச்சு சொல்ல மாட்டோம். விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள் சூரிய பகவான், சுக்கிர பகவான், புத பகவான், சூரியன், புதன், சுக்கிரன் மற்றும் செங்க செவ்வாய் இவங்களை வச்சு பலன் சொல்கிறோம். அப்போ இவங்களுடைய பார்வைகள் என்னென்ன பலன் தரும், அதே போல் செவ்வாய் நின்ற வீடு, சூரியன் நின்ற வீடு என்னென்ன பலன் தரும் அப்படின்றத விரிவாகவும் விளக்கமாகவும் நம்ம அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க விளக்குவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. மீனராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியது எதுக்காக பெருசாக சொல்கிறோம் அப்படின்னா, அவரே குடும்பஸ்தானாதிபதி, அவரே வாக்குஸ்தானாதிபதி, அவரே தனஸ்தானாதிபதி. அதனால் வந்து தனம், வாக்கு, குடும்பம் இந்த மூணுத்தையும் ரெப்ரசன்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. எப்பொழுதும் பண வரவு இருந்து கொண்டே இருக்கக்கூடிய காலகட்டம். முயற்சிகள் எல்லாம் வெற்றி வெற்றிகரமாக இருக்கக்கூடும். ஏன்னா மூணாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் மூணாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கார். பெரிய ஏற்றம். மூணு எட்டுக்கு அதிபதி மூணாம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கிறதுனால வெளிநாட்டுக்கு போகணும்னு பார்த்துட்டு இருக்க நிச்சயமாக வெளிநாடு பாக்கியம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ஏன்னா ஆறாம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதனால் வந்து புதுசாக வேலைக்கு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு வேலை மிகவும் ஏற்றமாக இருக்கும். அரசு அரசியல் சார்ந்தவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா ராசிக்கு அதிபதியான குரு பகவானும் சூரியன், சுக்கிரன், புதன் இவர்களோடு சம்பந்தத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மூணாம் இடத்துல ஒன்று நாலு ஏழு பத்துன்னு சொல்லக்கூடிய எல்லா கேந்திரத்தினுடைய அதிபதிகள்னு சொல்கிற குருவும் புதனும் சேர்ந்து மூணாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இதை தவிர பார்த்தாலேயானால் ஒம்போதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல ஆட்சி இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக. ஒன்பதாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கிறது பெரிய ஏற்றம். தந்தையின் மூலியமாக உங்களுக்கு பொருள் வரவு அதிகமாக இருக்கும், பண வரவு அதிகமாக இருக்கும். அதை தவிர வந்து உங்களுக்கு வெளிநாட்டுக்கு போகணும் படிக்கிறதுக்குன்னு பார்த்துட்டு இருக்கவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். சிறு சிறு மறதிகள் ஏற்படும் படிக்கக்கூடிய மாணவர்கள். ஏன்னா நாலாம் அதிபதியும் நாலுக்கு பன்னெண்டில் இருக்கிறதும் பன்னெண்டாம் இடத்துல உங்களுக்கு வந்து சனி பகவான் இருக்கிறது, ஏழரை சனி ஆரம்பித்ததுனால மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கும், டிஸ்ட்ராக்ஷன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு தொய்வு இருக்கும். ஏழாம் இடத்துல பார்த்தோம்னா கேது பகவான். அதனால் வந்து எதிர்பாலினத்தவர் வந்து உங்களை நுணுக்கமாக பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர வந்து எதிராளிகள் உங்களை வந்து ரொம்ப பார்த்து உங்களுடைய ஃபுட் ஸ்டெப்ஸ் ஆர் வாட்ச்னு சொல்லக்கூடிய அளவில் இருப்பாங்க. பார்ட்னர்ஷிப்பில் வந்து எதிர் பார்ட்னர் வந்து உங்களுடைய செலவுகள் எல்லாத்தையுமே கவனிச்சுட்டே இருப்பார். ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. ஏன்னா கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால எல்லா விதமான நுணுக்கமான விஷயங்களையும் தோண்டி பார்க்கக்கூடிய ஐடியாஸ் வரும். அதனால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சற்று பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுடைய ராசிநாதனே வந்து அஞ்சாம் பார்வையில் பார்க்கறதுனால அது எல்லாமே விலகி போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஒன்பதாம் இடத்தையும் குரு பார்க்கிறார், பதினொன்றாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். இதன் மூலியமாக திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது.
உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால திருமண பாக்கியம் உண்டு. சப்தமாதிபதியும் குருவோடு சேர்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக திருமண பாக்கியம் திருமணமாக தீரும். இப்போ வந்து நிச்சயமாக உங்களுக்கு திருமணத்திற்கு உண்டான நாள் குறிக்கப்படும். அதை தவிர வந்து திருமணத்துக்கு உண்டான நிச்சயதார்த்தம் இந்த மாதத்தில் கண்டிப்பாக நடக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. புதிய வேலை கிடைக்கும். தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் வந்து சில நாட்களை நீங்கள் வந்து தவிர்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். அதாவது சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்லுவோம். அந்த சந்திராஷ்டம நாட்களில் மதிகாரகன் மதி மயங்கக்கூடிய கால கட்டத்தில் நிச்சயமாக வந்து தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் இந்த நாட்கள் என்னென்ன, இந்த நாட்களில் வந்து ஜாமீன் கையெழுத்து போடுறது, அடுத்தவங்களுக்குன்னு போய் வந்து நம்ம இவர் வந்து ரொம்ப நல்லவர்னு சொல்கிறது, இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இதை தவிர வந்து இப்போ வந்து உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தில் வந்து சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தால் இந்த கோச்சாரத்துக்கு அளவுக்கு பலன்கள் கொடுக்காது. அதற்காக என்ன பரிகாரம், எளிய முறையில் எந்த கோவிலுக்கு போகலாம் அப்படின்றத பற்றி ஐயா கிட்ட கேட்கலாம்.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக இவ்வளோ விவரமாக சொன்னீங்க ஐயா. இதில் இந்த குரு பதினொன்றாம் இடத்தை பார்க்கறதுனால ஏற்கனவே திருமணமாகி அவங்களுக்கு விவாகரத்தாக இருந்தாலோ இல்லை ஒரு ஒருத்தர் இல்லாமல் இருந்து அந்த மாதிரி இருந்தவங்களோ ரெண்டாம் தார திருமணம் செய்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் அவருடைய பதினொன்றாம் குரு வந்து பதினொன்றாம் இடத்தை பார்க்கறதுனாலையும் அந்த குரு களத்திரக்காரகனாகிய சுக்கிரனோட ஆட்சி பெற்ற ஸ்தானத்தில் இருக்கிறதுனாலையும் ரெண்டாம் தார திருமண வாழ்க்கைக்காக காத்திருப்பவங்களுக்கு ரெண்டாம் தார திருமண வாழ்க்கையும் இந்த காலகட்டத்தில் அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்பும் மிக அதிகமாக இருக்குது. அது போக ஐயா சொன்ன மாதிரியா இப்போ இந்த இந்த வைகாசி மாத்திலரை வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வைகாசி மாதம் எட்டாம் தேதியும் ஒன்பதாம் தேதியும் வருது. அந்த வைகாசி எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதிக்கு ஆங்கில தேதி என்ன அப்படின்னு பார்க்குற போது இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமையும் இருபத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை இந்த ரெண்டு நாட்களும் வருது. இந்த ரெண்டு நாட்களில் வந்து ஜாமீன் கையெழுத்து போடுறதெல்லாம் பற்றி ஐயா சொன்னாங்க. அதே மாதிரி சுபகாரியங்கள் செய்கிறதையும் தவிர்க்கணும், பிரயாணங்கள் செய்வதையும் தவிர்க்கணும். உங்களோட வம்பு வழக்குக்கு இருக்கிறவங்களோட பேசுகிற போது நிதானமாக பேசி அவங்களுக்கு வந்து இதை சொல்லலாமா சொல்லக்கூடாதா, நீங்கள் ஏதாவது ஒரு வார்த்தையை சொன்னீங்கன்னா அதை வந்து தப்பான வார்த்தையாக பிடிச்சிட்டு உங்கள்கிட்ட தப்பான செயல்பாட்டுக்கு வந்துடுவாங்க. அதனால் நிதானமாக பேசுகிறது இந்த ரெண்டு நாட்களும் நிதானமாக பேசுகிறது நல்லது. இல்லைன்னா ஓ ஒரு வார்த்தையில் ஆமாம் இல்லை உண்டு அப்படிங்கிற மாதிரியாக சொல்லிட்டு போயிடணும். இந்த ரெண்டு நாளைக்கு அப்புறம் அந்த விவாதத்தை வச்சுக்கிறது நல்லதாக இருக்கும். ஆக இந்த காலகட்டங்கள் எந்த ஒரு சுபகாரியங்களும் பிரயாணங்களும் ஜாமீன் கையெழுத்து போடுறதும் சா பொறுப்பு ஏற்றுக்கிறதும் இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதும் வழக்குகள், வம்பு வழக்குகள் இருக்கிறவங்க வந்து அந்த கோர்ட்டு கேஸ் இருக்கிறவங்க இந்த தேதிகளில் இப்போ போய் அட்டன் பண்ணாமல் மாற்று தேதியாக அறிவிச்சுக்கிறதுக்கும் நல்லதாக இருக்கும். மேற்கொண்டு உள்ள விஷயங்களை பற்றி நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது மீன ராசிக்காரர்களை பொறுத்தவரையும் ஏழரை சனி இருக்குது, விரயங்கள் அதிகமாக இருக்கும், தேவையற்ற விரயங்கள். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பணம் வரும், இருந்தாலும் சிறு சிறு பிரச்சனைகளுக்கு பிறகு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும். நண்பர்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்த அரசு சார்ந்த அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். தொழில் ஸ்தானாதிபதியும் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால முயற்சிகள் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த முயற்சி ஸ்தானாதிபதியில் இருக்கக்கூடிய மூன்றாம் இடத்துல நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம். பேச்சில் மட்டும் கவனமாக இருங்க. ரெண்டாம் இடத்துல செவ்வாய், ஆண் செவ்வாய் பட் டக்குன்னு வந்து தப்பான வார்த்தைகள் பேசக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். வார்த்தை ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும். க ஜாகிரதையாக இருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பீங்க. தடித்த வார்த்தைகள் வருவதற்கு பாசிபிலிட்டி ரொம்ப அதிகம். ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. மொத்தமாக பார்த்தீங்களேனால் இந்த மீனராசிக்காரர்களுக்கு பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது, உடல் நலத்தில் பஞ்சம் இருக்காது, நினைப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். ஏழரை சனி நடக்கிறது. ஏழரை சனியில் ப அதாவது விரய சனி, அதனால் தேவையற்ற விரயங்கள் அதிகமாக இருக்கும். தொழிலில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட், இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய இருக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு தடவைக்கு பத்து தரம் படிக்கணும். மறதி அதிகமாக இருக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான், புதனும் நாலாம் அதிபதி நாலுக்கு பன்னெண்டில் இருக்கிறதும் வந்து அந்த அளவு சரி கிடையாது. மொத்தத்தில் இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த குரோதி வருஷம் வைகாசி மாதம் ஒரு சுமாரான மாதமாகவே அமையும் அப்படின்றது இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.